நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, இது நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
பெரிய விஷயம் ஐயா.
பட் எனக்கு என்ன அப்படின்னா, நான் சில பேர்கிட்ட கேட்கும்போது இப்படி அவங்களுக்கு தெரியல. சரி ஓகே, நம்ம சைடில் உங்களுக்கு தெரியல, சரி நம்மளும் இந்த வீடியோவை ஒரு மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தோம்னா,
என்ன ஐயா மூஞ்சில சிரிப்பே காணோம்?
போதுமா?
Insta பார்த்தா ரீசெண்டாக நம்ம நிறையா போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அதில் சப்ஸ்கிரிப்ஷனில் மட்டுமே வெறும் ஒரு 7 lakhs to 8 lakhs சம்பாதிக்கிறாங்க. அதில் ஜிஎஸ்டி அப்படி இப்படின்னு அவங்க ஆட்டையை போட்டுட்டாலும் மேக்ஸிமம் ஒரு 6 to 5 lakhs, அதாவது 5 to 6 lakh கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். இந்த அக்கா, அதாவது இவங்கெல்லாம் யாரோட நேமில் அலைவாங்க அப்படின்னா, அவங்க பேரில் இல்லை, அக்கா பேரில்.
18, 19லலாம் வந்து ஆண்கள் ஆண்கள் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஆண்களை பார்த்தாலே வந்து குதூகலமா என்னோட மனசு வந்து ஃபீல்.
தயவுசெய்து எனக்கு அந்த மாதிரி பையன் நான் கிடையாதுக்கா. எங்க அம்மா அப்பா பாக்குற பொண்ணுதான்க்கா எனக்கு.
ஸோ இந்த ஃபாலோவர்ஸ் இவங்களாம் இருக்காங்களா, ஃபேன்ஸ் கிளப் இவங்களாம் இருக்காங்களே, இவங்களாம் இவங்களை அக்கா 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 அக்கான்னு கூப்பிடுவாங்க. ஸோ இதில் மொத மொத எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா என்ன அக்கா அப்படின்னா பலூன் அக்கா. ஸோ எந்த வீடியோவில் இவங்க ரீச் ஆனாங்க பார்த்தீங்க அப்படின்னா,
பலூன் எதா வச்சு இருக்கியா? பலூன் பலூன் இல்ல. ஐயோ.
யாராவது ஒரு கமெண்ட்ல, ஸோ மோஸ்ட்டாக இவங்களாம் எப்படி ரீச் ஆகுறாங்க அப்படின்னா, கமெண்ட் யாராவது பண்ணிடுறாங்க ஒரு விஷயத்த. பண்ண உடனே அந்த கமெண்ட்ல போயிட்டு அது என்ன இருக்கோ அதை பண்ணுறாங்க. ஸோ அப்படி தான் இவங்களாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதில் ஆரம்பிச்சாக்கா, நீங்கள் என்ன பலூன் வச்சு சுற்றுறீங்களா அப்படின்னோடனே அதை ப்ரெஸ் பண்ணி பலூன் இருக்கா அப்படின்னு, ஏதோ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அதுலேருந்து ரீச் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸில் அவங்க ஃப்ரெண்டு வர்றாங்க. ஸோ அது மூலமாக இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகுறாங்க. அப்புறம் ப்ரொமோஷன் இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகுறாங்க. இவங்களுக்கு எவன் balloonakka முதல்ல பேர் வச்சான்னு தெரில, அது எப்படி இவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரில. ஸோ அதை வச்சே ரொட்டேட் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷனில் மட்டுமே 6 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த அக்காவோட மெயின் வேலை.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஸோ பரவாயில்ல, எப்படியோ சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு விதமான ஃபேன்ஸ் கிளப்பை பிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து டேலண்டால் ஸ்கில்லால் பிடிக்கல, எதனால் பிடிச்சாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம டாப்பிக்கில் ரெண்டாவது இருக்கிற அக்கா வந்து யாருன்னா beroakka.
யாருக்கெல்லாம் என்ன ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாரும் ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா பிளாக் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ப்ளீஸ் ரெட் போட்டுருங்க.
பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்க ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் தான் இவங்களோட இன்டர்வியூ பார்க்குறேன். ஸோ எனக்கு அப்போ தெரில. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இவங்களை பற்றி அப்போ சர்ச் பண்ணும்போது இவங்க வந்து என்ன அப்படின்னா, இந்த கமெண்ட்டில் என்னென்ன கெட்ட வார்த்தைகள் இருக்கோ அந்த கரெக்டாக அவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு செட் ஆகிறத அதை ஹஸ்கி வாய்ஸில் பேசி போட்டுட்டு இருந்தாங்க.
இங்க வாங்க.
சரி, இவங்க இந்த வேலை தான் பார்க்குறாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இல்லை. இதுக்கு மேலே இன்னொரு வேலை அப்படின்னா பிங்கி மீ அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அதில் போனீங்க அப்படின்னா இவங்க சொன்ன டிஜிட்டல் ப்ராஸ்டியூட் அதே மாதிரி. ஸோ நம்ம நீ இதை இதை பாருன்னு சொல்லி அதை பண்ணுறேன், இந்த ட்ரெஸ்ஸை போட சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை போடுறேன். Instaல ஆல்ரெடி கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை விட பிங்கி மீல இன்னும் இருக்கும்.
ఏంటి ఏం చేస్తున్నావు?
அவங்க ஸ்டோரி பார்த்தீங்கன்னா அதிலே இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் விட்டுருக்கேன், இந்த பிங்மிக்குள்ள வந்து செக் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கேட்பாங்க. ஸோ இவங்களுக்கு Instaல கிடைக்காத சப்ஸ்கிரிப்ஷன் காசை அங்கே போய் எடுத்துக்கிறாங்க. இவங்களும் ஆல்மோஸ்ட் 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கலாம். மேபி நான் அந்த பிங்மி ஆப் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. ஸோ மேபி அதில் இருக்கலாம்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
நம்ம இதில் மூணாவது அக்கா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மோட்டிவேஷன் அக்கா. இவங்க
ஜிம்முக்கு போகணும், ஜிம்முக்கு போகணும். பைத்தியக்காரி குந்தாணி எழுந்திரடி. என்ன கத்த வீட்டுல உட்காந்துக்கிட்டே ஜிம் பண்ணுங்கடி, பண்ணுங்கடி, அப்பதான் உங்க தொப்பை குறையும் குந்தாணிங்களா.
அப்படி சொல்ல பெருசா இல்லை. இவங்க வீடியோலாம் பார்த்தா எனக்கு ஃபன்னியாக தான் இருக்கும். ஆனால் கிளி கிளின்னு கிளிப்பாங்க, வச்சு திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ தான். ஸோ இவங்கெல்லாம் பெருசாக பேசுகிற அளவுக்கு எனக்கு பேசிக்காக ஸோ அதில் எதுவும் இல்லை. ஸோ இவங்களும் ஒரு அக்காவாக இருக்காங்க அப்படின்னு ஒன்று.
பார்த்து பார்த்து கடைசியில் கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
சில பேர் இருப்பாங்க, இவங்க வந்து என்னன்னா தானும் அக்காவாக மாறணும், தனக்கும் அக்காவாக நேம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இவங்களை பற்றி இவங்க எதில் போய் சர்ச் பண்ணாலும் அவங்களோட நேம் போட்டால் தான் மோஸ்ட்டாக வருது. இல்லை அப்படின்னா இவங்க reelsakka அந்த ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க, அதனால இவங்களை reelsakkaன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க.
நம்ம கடை மேல கண் பார்வை ஓவர் ஆகி போச்சு. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கு நவ்வால பூசணிக்காய வாங்கி நம்ம கலெக்ஷனை பார்த்து வாய புழக்கிறவன் தலையில பூரா போட்டு ஓட.
அது ஒரு பாட்டு, தோசை இட்லி சட்னின்னு சொல்லிட்டு அவங்களே இது பண்ணிக்கிறாங்க. மோஸ்ட்டாக இவங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி அக்கான்னு இவங்க சொல்லலாம். ஏன்னா முக்கால்வாசி நேரம் நைட்டி தான் போடுறாங்க.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுற்றிட்டு தான் இருக்கு.
அண்ட் இன்னொன்று இவங்க என்ன அப்படின்னா நைட்டி போடுறதுலாம் பிரச்சனை இல்லை. ஸோ அவங்க போடுற கண்டென்ட் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா மோஸ்ட்டாக டேலண்ட், அதாவது இப்போ ஷார்ட் ஃபிலிம்லாம் ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே. பட் இவங்க ஏன் இதெல்லாம் அவங்க பாடி பார்ட்ஸே வச்சு நான் அப்படி இருந்து இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மோஸ்ட்டாக அவங்க வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அப்படி தான் இருக்கும்.
எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
ஸோ இவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இவங்களோட இது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க அதை மீன் பண்ணியே ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நடக்கிறதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், மெயினாக அதை மீன் பண்ணியே போடுற மாதிரியே இருக்கும்.
கதகளி டான்ஸ் பண்ற, ஓவர் ஆக்டிங் பண்ற. என்ன?
ஸோ அதனால இவங்க வந்து reelsakkaன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. பட் எந்த ஒரு ஹேஷ்டேக் போட்டு reelsakkaன்னு போட்டாலும் இவங்க வீடியோ பெருசாக வரது இல்லை. மோஸ்ட்டாக reelsakkaன்னு போட்டால் நிறைய அக்காஸ் தான் வராங்க. இவங்க அதில் வந்து கொஞ்சம் கம்மியான ஆள் தான். இத்தனை அக்கா இருக்காங்க, இதுலேயே நிறைய அக்கா இருக்காங்க. டிவோஷனல் அக்கா இருக்காங்க, யோகா அக்கா இருக்காங்க, டீச்சர் அக்கா இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட்டாக இவங்க 5 பேர் வந்து என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச்சில் இருக்காங்க மற்ற அக்காஸை விட. அவங்க வீடியோஸ் பார்க்குறத விட ஃபஸ்ட்டு அந்த 2-3 இருக்காங்க பாருங்க, அவங்க வீடியோஸ் தான் நல்லா பீக்கில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஓகேங்களா, இந்த மாதிரி அக்கா அக்காஸ் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், SRK ஸ்பேஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.